ஹலோ, சரி சரி. கள்ளிப்பட்டி ஸ்ரீ அய்யனாரப்பன் கருப்புசாமி குலதெய்வம் திருவிழாவை முன்னிட்டு நமது மணகார பங்காளிகள் மற்றும் மாமன்றவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். தயவு செய்து பக்தர்களுக்கு எந்த இடையூறு இல்லாத அளவுக்கு இருக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே உட்காரு, கையின உட்காரு.
இந்த வண்டிலாம் ஓரங்கட்டுங்க.
அங்கே வருமாடா ரஜினி, லாஸ்ட் அங்கே மூலையில்.
கதனம்
யாரும்
பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பூஜை வந்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்களுக்கு எந்த இடையூறு இல்லாத அளவுக்கு இருக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா கடைக்காரண்ணா, தயவு செய்தாலும் ஓரமாக இருங்க. பூஜை வந்து கொண்டிருக்கிறது. யாரும் எந்த இடையூறு இல்லாத அளவுக்கு இருக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சரி. பள்ளிப்பட்டி ஸ்ரீ அய்யனாரப்பன் கருப்பசாமி கோயில் திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பூஜை வந்து கொண்டிருக்கிறது. ஐயா ஐயா, பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பூஜை வந்து கொண்டிருக்கிறது. பக்தர்களுக்கு எந்த இடையூறு அளவுக்கு இருக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து அந்த கடையை அப்புறப்படுத்துங்க.
பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பூஜை குறை வந்து கொண்டிருக்கிறது. எந்த இடையூறு அளவுக்கு இருக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கடைக்காரண்ணா தயவு செய்து கொஞ்சம் கடையில் அப்புறப்படுத்திக்காங்க. சரி. பள்ளிப்பட்டி ஸ்ரீ ஐயனாரப்பன் கருப்பசாமி குலதெய்வ திருவிழாவை முன்னிட்டு நமது மணங்கார பங்காளி பங்காளிகளுக்கும் மாமா மாமா மச்சான் அவர்களுக்கும் என் மகா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து பூஜை எந்த இடையூறாக இருக்கு. அம்மா தூங்கிடுவீங்களா எந்திரிங்க. அம்மா எழுப்பிடு. அம்மா தூங்கிடுவீங்களா எந்திரிங்க. அம்மா தூங்கிடுவீங்களா எந்திரிங்க. பூஜை உள்ளார வருங்க. தயவு செய்து எந்திரிங்க. பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இந்த உள்ளார் தூங்கிடுவீங்களா எந்திரிங்க. தம்பி அதை எழுப்பிட்டு சொல்லுங்க. மணிகண்டன் மணிகாரர் எங்கிருந்தாலும் உடனடியாக கோயிலுக்குள்ள வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மணிகண்டன் மணிகாரர் தளபதி குடி குடி கொஞ்சம் அப்படி தெளியா. மணிகண்டன் தளபதி குடி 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 எங்கெல்லாம் உட்காருங்க. மணிகண்டன் கார்த்தி. பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வரிசையாக பங்காளிகள் தயவு செய்து வரி செலுத்துமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மணிகண்டன் மணிகாரர் எங்கிருந்தாலும் உடனடியாக வருகை எடுத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கார்த்தி தளபதி எங்கிருந்தாலும் உடனடியாக வருகை எடுத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மணிகண்டா. பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
தயவு செய்து நாங்க சொல்லும் போது எல்லாம் இது செய்யலாம், அவசரப்படாத யாரும். பக்தர்களுக்கு ஒரு.